அனைவருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி வந்து தைத்திங்கள் முதல் நாள், அதாவது உழவர்களின் திருநாள். எல்லோரும் மகிழ்ச்சியாக இந்த தைத்திருநாளை கொண்டாடிட்டு இருப்பீங்க. நாளைக்கு வந்து மாட்டுப்பொங்கல், அடுத்த நாள் காணும் பொங்கல்னு தொடர்ச்சியாக உங்களுக்கு விடுமுறை நாட்களாக வந்து குடும்பத்தோட மகிழ்ச்சியாக இருக்க போகிறீங்க. இந்த மகிழ்ச்சியான தருணத்தில் ஆன்மீக தகவலாக உலகின் முதல் தமிழ் கடவுளான திருச்செந்தூர் முருகனை பற்றிய சில விஷயங்களை நாம் பார்க்க போகிறோம். திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோயில், அதாவது முருகனில் அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடு தான் இந்த திருச்செந்தூர் கோயில். கடற்கரையில் உள்ள ஒரே முருகர் கோயில்னா இந்த திருச்செந்தூர் கோயில் தான். அந்த கோயிலை பற்றிய நிறைய கதைகள், நிறைய பாடல்களை நாம் படிச்சிருக்கிறோம், கேட்டிருக்கோம். பழந்தமிழ் இலக்கியத்தில் பார்த்திங்கன்னா முருகரை வந்து சேயோன்னு அழைப்பாங்க. அப்படி அழைக்கப்பட்ட திருத்தலம் தான் திருச்செந்தூர் முருகன் கோயில். இது ஒரு குரு த குருஸ்தலம், அதாவது குரு பகவானுக்கு உரிய ஒரு கோயில் தான் திருச்செந்தூர் கோயில். இதில் ஒரு சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, முருகன் வந்து சிவனை வழிபட்ட தலம் இது. வேறு எந்த முருகப்பெருமான் இல்லாத சிறப்புனா, இந்த முருகர் கையில் பார்த்தீங்கன்னா மலர்கள் இருப்பார். மலர் மலர்களை கையில் வச்சிட்ருப்பார் இந்த முருகப்பெருமான். இது ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு தகவல். இந்த கோயிலுக்கு போகும்போது கையில் மலர்கள் மலர்களோட போய் முருகனை வழிபட்டுவாங்க. நாம் எந்த ஒரு கோயிலுக்கு போகணும்னு விரும்பினா கூட அந்த கோயிலுடைய தெய்வம் நம்மளை வந்து வரவழைச்சாதான் அந்த கோயிலுக்கே நம்ம போக முடியும். நாம் எவ்வளோ முயற்சி பண்ணுவோம், நாம் விரும்புவோம், அந்த கோயிலுக்கு போய் நம்ம வ வழிபடணும்னு விரும்புவோம். ஆனால் ஏதாவது தடை தாமதம் வந்து ஏற்பட்டுகிட்டே இருக்கும். அந்த வகையில் திருச்செந்தூர் முருகர் கோயிலுக்கு போகணுன்னா அந்த முருகரே நம்மளை வரவழைச்சாதான், நம்மளை வரணும்னு அவர் வ நம்மளை விரும்பினா தான் நம்ம அந்த கோயிலுக்கே போக முடியும். நம்ம திருச்செந்தூர் போகணும்னு விரும்பும்போது முருகன் வந்து நம்மளை வரவழைக்கணும். அதுக்கு நம்ம உடம்பையும் மனசையும் தயார்படுத்திக்கணும். எப்படி வீட்டில் வந்து நீங்கள் முருகப்பெருமான் படத்துக்கு முன்னாடி விளக்கேற்றி வச்சு அவர் முருகன்கிட்ட மனம் விட்டு ம மனம் உருகி பேசணும். நான் எவ்வளோ கஷ்டப்படுறேன், உன்னை விரும்புகிறேன், உன்னை நேரில் பார்த்து பேச விரும்புகிறேன், உன்னை நேரில் காண விரும்புகிறேன்ட்டு நீங்கள் மனசார வேண்டிக்கிட்டு வழிபடும்போது தான் முருகன் வந்து உங்களுடைய கனவுல தோன்றி காட்சியளித்து உங்களை கோயிலுக்கு வரவழைப்பார். திருச்செந்தூர் முருகனை வழிபட சரியான முறை இருக்குது. அதாவது புதன்கிழமையே போயிடணும். நீங்கள் புதன்கிழமை திருச்செந்தூர் போய் இரவு அங்கேயே தங்கிட்டு வியாழக்கிழமை வந்து முருகப்பெருமானை தரிசிப்பது சரியான வழிமுறை. நமக்கு எத்தனையோ மனக்கவலை இருக்கலாம், கஷ்டம் இருக்கலாம், பிரச்சனைகள் இருக்கலாம். ஆனால் முருகர்கிட்ட போய் நீங்கள் வந்து கஷ்டம் கவலைன்னு புலம்பிகிட்டே இருக்கக்கூடாது. முருகர்கிட்ட மனசு வந்து மனசு விட்டு முரு முருகா நீயே எனக்கு சரணாகதி, நீ தான் எனக்கு இது, உன்னை விட்டால் எனக்கு யாருமே இல்லை, என்னுடைய துயரத்திக்க நீ தான் எனக்கு வேணும், நீ மனசு வச்சா என்னுடைய கஷ்டம் எல்லாம் தீர்ந்துருன்ட்டு மனசார அவர் கண் எதிரே பேசணும். அதாவது கண்ணை மூடிட்டு கேட்கக்கூடாது. முருகர்கிட்ட கண்ணை திறந்து அவர் நேருக்கு நேர் அவர்கிட்ட கேட்கணும். என்னுடைய பிரச்சனைகள் எது, நீ தான் தீர்த்து வைக்கணும், உங்கள்கிட்ட என்னுடைய மனக்கவலையெல்லாம் நான் இறக்கி வச்சுட்டேன்னு நீங்கள் மனமுருக வேண்டணும். வீட்டில் தினமும் நீங்கள் வந்து திருப்புகழ் இதெல்லாம் படிச்சுக்கிட்டே வரும்போது முருகனுடைய அருளால் உங்கள் வீட்டில் வந்து இருக்கிற அனைத்து கஷ்டமும் விலகி நிம்மதி கிடைக்கிறத நீங்கள் உணரலாம்.
நீங்கள் முருகப்பெருமானை மனசார வேண்டி இப்போ இந்த மாதிரி வ திருப்புகள்லாம் படிச்சுக்கிட்டு வரும்போது அவரே உங்கள் கனவுலையோ ஏதாவது சில அறிகுறிகள் மூலமாகவோ நீங்கள் இந்த கோயிலுக்கு வாங்க, வந்தீங்கன்னா உங்கள் பிரச்சனைகள்லாம் தீர்த்து வைப்பேன்ற வழிமுறைகளை அவரே காட்டுவார். முருகர் வந்து உங்களை வரவழைச்சிட்டார். நீங்கள் கோயிலுக்கு போயிட்டீங்க. கோயிலில் போய் என்ன வழி பண்ணணும், முதல்ல எங்கே குளிக்கணும் பார்த்தீங்கன்னா நாழிக்கிணறுன்னு சொல்லுவாங்க. அங்கே முதல்ல போய் நாழி கிணத்துல குளிச்சுட்டு அப்புறம் தான் நீங்கள் போய் கடலில் குளிக்கணும். அப்புறம் கடை வீதியில் போனீங்கன்னா அங்கே தூண்டு கை பின்ன விநாயகர் கோயில் இருக்கும். அந்த விநாயகர் கோயிலில் சிதற தேங்காய், அந்த சிதற தேங்காய் வாங்கி உடைக்கிறது உங்களுடைய கஷ்டங்கள் அனைத்தும் சிதறி போகும் என்பது உண்மை. திருச்செந்தூரில் இருபதுக்கு மேற்பட்ட அந்த சித்தர்களுடைய ஜீவ சமாதியெல்லாம் இருக்குது. அங்கேயும் போய் நீங்கள் வழிபடணும். முருகன் கோயிலில் கொடுக்குற அந்த வழிபட்டு வரும்போது பன்னீர் இலையில் கொடுக்குற அந்த விபூதியை நீங்கள் விபூதி பொடியை வாங்கிக்கலாம். அந்த பன்னீர் இலை பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு நரம்புகள் இருக்கும். அந்த நரம்புகள் வந்து முருகப்பெருமானுடைய பன்னெண்டு கைகளை குறிக்கும். இந்த கோயிலுக்கு போனீங்கன்னா குறைந்தபட்சம் பார்த்தீங்கன்னா எட்டுலேருந்து பன்னெண்டு மணி நேரமாவது நீங்கள் அங்கேயே தங்கி இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு அந்த வைப்ரேஷன் ஏற்பட்டு அங்கே நீங்கள் இருக்கும்போது உங்களுடைய கர்மாக்கள், உங்களுடைய பாவங்கள் அனைத்துமே விலகும். உங்களுடைய தலையெழுத்தே மாற்றக்கூடிய சக்தி அந்த கோயிலுக்கு இருக்குது. திருச்செந்தூர் முருகனை வேண்டினா அனைத்துமே கிடைக்கும். அதாவது குழந்தை பாக்கியம் கிடைக்க, திருமண பாக்கியம், கஷ்டங்கள் அனைத்தும் குடும்பத்தில் இருக்க பிரச்சனை அனைத்துமே விலக, வேலை கிடைக்க, நல்ல வேலைக்கு தோஷம் இருந்தால் தோஷங்கள் நீங்க என அனையுமே அனைத்துமே கிடைக்க திருச்செந்தூர் போய் நீங்கள் தரிசித்துட்டு வருவது ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த திருச்செந்தூருக்கு வாழ்க்கையில் ஒரு முறையாவது போயிட்டு வரணும். அதாவது இரவில் கெட்ட கனவுல வர்றது, அலறது, பயப்படுறது, இந்த பூத பிரேத பிசாச உபாதைன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி துக்கத்திலிருந்து விடுபடவும் முருகன் அருள் அருளையும் குரு பகவான் குரு பகவான் அருளையும் ஒரு சேர பெற்று சகல கஷ்டங்களிலிருந்தும் விடுபடலாம். முருகப்பெருமான் வந்து பல அற்புதங்களை நிகழ்த்தியிருக்காரு. அதாவது தன்னை தேடி வந்த பக்தர்களுக்கு நல்ல நிறைய மாற்றங்களை அற்புதங்களை தந்திருக்காரு. அதே சமயம் தன்னை கேலி செய்தவர்களுக்கும் பாடம் புகட்டி தன்னை தன்னுடைய பக்தராக மாற்றிய ஒரு அற்புத கதைகளும் இருக்குது. திருச்செந்தூர் முருகன் சிலை பார்த்தீங்கன்னா எப்பவுமே சூடாகவே இருக்கும். அதுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா சந்தனத்தை அரைச்சி தண்ணி இல்லாமல் அது வடிகட்டி அந்த விக்கிரகத்தை மேலே வந்து பூசுவாங்க. அது பூசிட்டு அதை காப்பிட்டு அப்படி வச்சுருப்பாங்க. மாலை ஆனது என்ன பண்ணாங்க, சந்தன காப்பை எடுத்துருவாங்க. இந்த சந்தனம் வந்து ஈரப்பதத்தும் இருக்கும். தண்ணீர் கலந்து சிலை முழுக்க வந்து அப்படியே வழிந்தோடும். இன்றைக்கி திருச்செந்தூர் போனால் வழக்கமாக அதை போய் பார்க்கலாம் நாம. ஆயிரத்தி எட்நூற்றி மூணில் அதாவது ஆங்கிலேயர்கள் நம்ம இந்தியாவை ஆண்ட நேரத்தில் திருநெல்வேலி மா மாவட்ட கலெக்டராக இருந்தவர் லூசிங்டன் பிரபு அவர் இந்த கோயிலுக்கு வந்திருக்கார். அப்போ இங்கே நடக்கும்போது சோடச உபாசரம்னு ஒரு ஒரு அபிஷேகம் நடந்துட்டு இருந்திருக்கு. அந்த டைமில் என்ன பண்ணியிருக்காங்க, விசிறி வீசுறது இது நடந்திருக்கு. முருகப்பெருமானுக்கு விசிறி வீசிட்டு இருக்காங்க. அதாவது வெள்ளியால் ஆன விசிறியை வச்சு அந்த அர்ச்சகர் வந்து சுவாமி சிலைக்கு வீசிட்டு விசிறிட்டு இருந்திருக்காரு. உடனே லூசிங்டன் பிரபு கேட்குறாரு, என்ன உங்கள் கடவுளுக்கு போய் வேர்க்குமா, விசிறி வச்சு வீசிட்டு இருக்கீங்களே அப்படியே ஒரு மாதிரி கேலியாக கேட்டிருக்காரு. உடனே அந்த அர்ச்சகர்கள் சொன்னாங்களா, ஆமாம் ஆமாம் எங்கள் க சாமிக்கு வந்து வேர்க்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த முருகப்பெருமானுக்கு போட்டிருந்த அந்த மாலை அந்த கவசம் அவர் உடம்புலேருந்து அணிகலன்லாம் கழட்டி காட்டிருக்க காட்டியிருக்காங்க. முருகருடைய மேனியில் பார்த்தீங்கன்னா திட்டு திட்டா வேர்வை துளியெல்லாம் இருந்திருக்கு. இதை பார்த்ததும் அவருக்கு வியப்பு வந்துருச்சு அந்த வெள்ளைக்கார பிரபுக்கு. ஆனாலும் அவர் வந்து இதை நம்பலை.
வெள்ளைக்கார பிரபு என்ன பண்ணார், அவர் வீட்டுக்கு போகிறாரு. இதெல்லாம் பேசிக்கிட்டு வீட்டுக்கு போகிறாரு. போய் பார்த்து வந்து அவங்க மன மனைவி வந்து உடல்நிலை சரியில்லாமல் போகுது. என்னென்னு பார்த்தீங்கன்னா அவங்க கடுமையான வயிற்று வலி. அதில் அந்த அம்மா கத்துறாங்க, ரொம்ப துடிக்கிறாங்க. அதாவது சூளை நோய் சொல்லுவாங்க, அதை தாங்கவே முடியாது. இந்த நோய் வந்ததுன்னா நெருப்பை முழுங்கிட்டா எப்படி வலிக்கும், அந்த அளவுக்கு வலிச்சிருக்கு. எரிச்சல் வலியிலேருந்து அந்த அம்மா கத்திட்டே இருந்திருக்காங்க. இவருக்கு யோசனை பண்ணியிருக்காரு, நாம் போய் முருகரை ஒரு மாதிரி கேலி பண்ணி பேசிட்டு வந்துட்டோமே, அதனால தான் நமக்கு இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு நினச்சிட்டு ஒரு முருக பக்தரை கூப்பிட்டு கேட்குறாரு, நான் இது மாதிரி பேசிட்டேன், என் மனைவி இவ்வளோ கஷ்டப்படுறாங்க, இது சரியாக இருக்க நான் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்குறாரு. அவர் சொல்கிறாரு, நீங்கள் முருகப்பெருமாட்ட மன்னிச்சிரு, என் மனைவியை காப்பாற்றிடு, அவள் படுற கஷ்டத்தை என்னால் தாங்க முடியல, உன் கோயிலுக்கு என்னால் நான் தேவையான நான் பொருட்கள் நான் சொந்த செலவில் நான் வந்து வாங்கி தரேன்னு மனசார நீங்கள் வேண்டிக்கங்க அப்படின்னு அவர் சொல்கிறார். அந்த மாதிரி அந்த லூஸ் லூசிங்டன் பிரபுவும் வேண்டிக்கிறாரு. அவங்க மனைவிக்கு வந்து அந்த வயிற்று வலியும் சரியாக போயிடுது. முருகப்பெருமானே இந்த கருணையை கண்ட வெலிங்டன் பிரபு லூசிங்டன் பிரபுக்கு ரொம்ப மகிழ்ச்சி ஆயிடுச்சு. அவர் என்ன வேண்டி கொடுக்குறேன்னு சொன்னாரோ அது வேண்டிக்கிட்டபடியே என்ன சொல்கிறாரு, வெள்ளி பாத்திரங்கள்லாம் வாங்கி அந்த கோயிலுக்கு காணிக்கையாக கொடுக்குறாரு. அது வந்து லூசிங்டன் ஆயிரத்தி எட்நூற்றி மூணு ஒரு முத்திரை பொறிச்சிருக்காங்க. அந்த அவர் கொடுத்த வாங்கி கொடுத்த அந்த வெள்ளி பாத்திரங்க இப்போ கூட திருச்செந்தூர் முருகன் கோயிலில் பயன்படுத்திட்டு வராங்க. அதாவது முருகருக்கு அபிஷேகத்துக்கு இந்த வெள்ளி பாத்திரங்கள் லூசிங்டன் ஆயிரத்தி எட்நூற்றி மூணு அப்படின்ற ஒரு முத்திரை அச்சடிக்கப்பட்ட இந்த பாத்திரங்களை அந்த பாத்திரத்தால் முருகருக்கு இப்போவும் கூட அபிஷேகம் பண்ணிட்டு வரதை நாம் அங்கே போனால் கூட பார்க்க முடியும். அருணகிரிநாதர் முதற் பல பக்தர்களின் வாழ்வில் நிஜத்தில் பல அற்புதங்களை செய்த முருகன் தன்னை கேலி செய்த ஆங்கிலேயருக்கும் தான் சிலையல்ல உண்மை என்பதை நிரூபித்து அவருக்கும் அருள் செய்தார். இத்தனை சக்தி வாய்ந்த திருச்செந்தூர் முருகனை அனைவரும் வழிபட்டு உங்களுடைய வாழ்க்கையிலும் அனைத்தும் பெற்று வாழ்க வளமுடன் வாழ்த்துகின்றேன். இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி, நன்றி, நன்றி.